ஏன்னா இப்ப நீங்களே சொன்னீங்க காப்பிரைட் தான் போட்டேன்ட்டு.
ஆ
ஆனா வந்து நம்ம அண்ணனும் வந்து இது மாதிரி ஒரு ஒரு படத்துல சொல்லியிருக்காரு, காப்பிரைட் போட்டிருக்காரு. அது உங்களுக்கு கருத்து பற்றி சொல்லுங்க.
காப்பி ரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமே தவிர இந்தியன் ரூல் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு. அதை லண்டனில் எங்களுக்கு ஆஃபீஸ், மெயின் ஆஃபீஸ் இருக்குது. உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா, மைக்கேல் ஜாக்சன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா, அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படியே பரவிடுச்சு. காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு. இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு, எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு, பாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா தனி கிரியேஷன், தனி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க, உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு, அதுக்கு பாட்டு எழுதுனது அவர் ஒருத்தர், அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றவங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளே பிளேபேக் சிங்கர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க வந்து பாடுறாங்க. முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல ஒன்றில் கான்ட்ராக்ட் இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. எங்க அன்னக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு, பத்திரகாளியெல்லாம் அவ்வளவு சேலாயிருக்கு, அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும், என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார். பாலு திட்டினு இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன். அவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தினேன். அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜை பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் பண்ண. நீங்கள் ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ போட்டு வச்ச போட்டோம், அந்த பாட்டை போட்டு நீங்க ஆடுனீங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில, எங்க பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்சக்குருவி நான் எழுதின பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. உன் மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்க பாட்டு போட்டவொடனே ஆளுக்கு கை உச்சில் அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை? எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார். இப்போ கேட்காம போடுறதுதான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க, ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும். விதி எவ்வளோ உருவாக்குனானோ, இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம்.
என்னோட சீன்ஸ் இவ்வளோ, அதாவது எங்களுக்கு ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ரூல்லாம் சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ண கூப்பிட்ற அவனை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் உண்டு. எதான் உருவாக்கணும்னா அவனுக்கு அதில் பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற விவகாரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுருக்கானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டு அவ்வளோதான். ஒன் மியூசிக் டைரக்டரால போட முடியல, எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்பாங்க. அது கேட்டிருந்தா இன்னும் சந்தோஷமா கொடுத்துருக்கோம். கேட்கலங்கிறனால தான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கே அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்றதுக்கு தான் அந்த விஷயம் எல்லாம்.